சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான வக்ர குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். இனி வரக்கூடிய பதிவுகளில் 12 ராசிகளுக்குமான அக்டோபர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல ஐந்தாவது ராசியா இருக்கக்கூடிய நெருப்பு ராசியான சிம்ம ராசிக்கு இந்த அக்டோபர் மாதத்தோட கிரக நிலைகள் ஏதாவது அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கொண்டு வருமா, அப்படி இல்லைன்னா பழைய மாதிரியே ஏதாவது ஆபத்துகளையும் பாதிப்புகளையும் மட்டும்தான் கொண்டு வருமா அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால சிம்மராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி அரைகுறையா பார்த்துட்டு ஒவ்வொரு ஜோசியனும் ஒவ்வொன்று சொல்றான், எவன் சொல்றதை நம்புறதுனே தெரியல, நம்ம வாழ்க்கையிலலாம் ஒரு நாள் விடிவுகாலமே வராது அப்படின்னு சொல்லி தனியா உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்காதீங்க. எதனால இப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க வீடியோவை முழுமையா பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய பெரிய அளவிலான பாதிப்புகள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். அதனால சிம்மராசி அன்பர்கள் வீடியோவை முழுமையா பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே தினம் தினம் போராட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் 2020 ஆரம்பிச்ச பிரச்சனைகளும் தோல்விகளும் இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. எந்த வகையிலையும் இவங்க வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த நொடி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. எப்படியாவது விட்டதை பிடிச்சிடணும், எழுந்திருச்சு மேல வந்துடணும் அப்படின்னு சிம்மராசிக்காரங்க தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனா இந்த நொடி வரைக்கும் உங்க முயற்சிக்கான பலன் அப்படிங்கிறது கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா நீங்க எப்படியாவது முன்னேறிடணும் அப்படின்னு ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா 4 ஸ்டெப் பின்னாடி வழுக்கக்கூடிய ஒரு சூழல் தான் சமீப காலமா இருந்துட்டு வருது. நீங்க எடுக்கக்கூடிய எந்த விதமான முயற்சிகள்லையும் உங்களுக்கு சரியான சப்போர்ட் அப்படிங்கிறது இந்த நொடி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. தனியாவே போராடிக்கிட்டு இருக்கீங்க, தனியாவே தோல்விகளையும் சந்திச்சுட்டு இருக்கீங்க, தனியாவே நிறைய மன வேதனைகளையும் சந்திச்சுட்டு இருக்கீங்க. அந்த மன வேதனைகளை வெளியிலையும் சொல்ல முடியாம உங்களுக்குள்ளேயே போட்டு புதைச்சிக்கிட்டு மனசளவுல நீங்க முழுமையா கொஞ்சம் கொஞ்சமா உடைஞ்சு போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவா சிம்மராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்திலையுமே அவ்வளவு சீக்கிரத்துல விட்டு கொடுக்க மாட்டாங்க, அவ்வளவு சீக்கிரத்துல சோர்ந்து போயிடவும் மாட்டாங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வெற்றி என்னைக்கு கிடைக்குதோ அன்னைக்கு வரைக்கும் இவங்களோட முயற்சி தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். இடையில முயற்சியை கைவிட்டுட்டு ஓடுற பழக்கமே இவங்களுக்கு இருக்காது. ஒரு காரியத்துல இறங்கிட்டாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் போராடி அந்த காரியத்துல வெற்றி கிடைச்சதுக்கு அப்புறமா தான் இவங்க நிம்மதியா தூங்கவே போவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு விடாமுயற்சியோட வாழ்ந்துட்டு வரக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு சமீப காலத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்க எந்த ஒரு காரியத்துல இறங்கினாலும் சரி தொடர்ந்து தோல்விகள் அப்படிங்கிறது மட்டும்தான் கிடைச்சிக்கிட்டே வருது. வெற்றி அப்படிங்கிறது இவங்களுக்கு எட்டா கனியாவே போய்கிட்டு இருக்கு. அதையும் மீறி இவங்க ஏதாவது வலுக்கட்டாயமா ஒரு காரியத்துல இறங்குறாங்க அப்படின்னாலும் ஆரம்பத்திலேயே அந்த காரியத்துல நிறைய தடைகள் அப்படிங்கிறத சந்திக்கிறாங்க, நிறைய நெருக்கடிகள் அப்படிங்கிறதையும் தொடர்ச்சியா சமீப காலத்துல சந்திச்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால பெரும்பாலான சிம்மராசிக்காரங்களோட மன உறுதி சமீப காலமா குறைஞ்சிக்கிட்டே வருது. மனசளவுல ஒரு அழுத்தமான ஒரு சூழல்ல தான் இவங்க வாழ்ந்துட்டு வராங்க.
எந்த ஒரு விஷயத்திலையுமே தெளிவான முடிவையும் எடுக்க முடியாம, அதிரடியான முடிவையும் எடுக்க முடியாம ஒரு ரெண்டும் கட்டாம் வாழ்க்கையை தான் இவங்க சமீப காலமா வாழ்ந்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். போதாக்குறைக்கு தற்சமயம் இவங்க கண்டக சனியோட ஆதிக்கத்துல இருக்காங்க அப்படிங்கறதால பெரும்பாலான சிம்மராசிக்காரங்க குடும்ப வாழ்க்கையிலையும் சமீப காலமா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வராங்க. குடும்பத்துக்கிட்ட இருந்து இவங்களுக்கு எந்த வகையிலையும் ஆதரவோ அல்லது உதவிகளோ கிடைக்கவே இல்லை. சொந்த பந்தங்கள் மூலமா நிறைய நெருக்கடிகள் மட்டும்தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. எந்த வகையிலையும் ஆதரவு கிடைக்கல. ஒரு சில சிம்மராசிக்காரங்க அவங்களோட வாழ்க்கை துணை கூட பெரிய அளவுல பிரச்சனைகள் ஏற்பட்டு ஒரு போராட்டமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரீங்க. இன்னும் ஒரு சிலர் வாழ்க்கை துணையை பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழலையும் சமீப காலமா சந்திச்சுட்டு வரீங்க. இதெல்லாம் விட முக்கியமா இந்த கண்டக சனி உங்களோட உடல் ஆரோக்கியத்திலையும் ஒரு சில பாதிப்புகளை தொடர்ச்சியா கொடுத்து உங்களை முடக்கி போடக்கூடிய வேலையை ரொம்ப சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கு. தெளிய வச்சு தெளிய வச்சு அவனை அடிடா அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களை தெளிய விட்டு தெளிய விட்டு இந்த கண்டக சனி அடிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு நெருக்கடியான சூழல்ல இந்த அக்டோபர் மாதத்தோட கிரக நிலைகளாவது சிம்மராசிக்காரங்களோட வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்களை கொண்டு வருமா, சின்ன சின்ன சந்தோஷங்களையாவது கொண்டு வருமா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்த அக்டோபர் மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது சிம்மராசிக்காரங்களுக்கு மாதத்தோட முதல் 15 நாட்கள் அப்படிங்கிறது நல்ல விதமான பணவரவு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நெருக்கடி இல்லாத பணவரவை நீங்க எதிர்பார்க்கலாம். தொழிலா இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா வியாபாரமாவே இருந்தாலும் சரி, பெரிய அளவுல நெருக்கடி இல்லாத பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேரும். பெரிய அளவுல கடன் நெருக்கடிகளும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்காது. அதே போல நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல முக்கியமான முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த அக்டோபர் மாதத்தோட முதல் 15 நாட்கள்ல ரொம்பவே நிதானமா யோசிச்சு நல்லபடியான முடிவுகளை எடுப்பீங்க. நீங்க எடுக்கக்கூடிய இந்த முடிவுகள் உங்களுக்கு நல்ல விதமான வெற்றிகளையும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் முக்கியமா உங்க ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் இந்த அக்டோபர் மாதத்தோட முதல் 15 நாட்களும் இரண்டாவது வீடான கன்னி ராசியில கேது மற்றும் புதன் பகவானோட இணைஞ்சு உட்கார்ந்திருப்பார். ராசியோட அதிபதி இரண்டாவது வீட்டுல இருக்காரு அப்படின்னாலே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பண வரவை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். பண நெருக்கடியை நீங்க சந்திக்கிற மாதிரியான ஒரு சூழலை சூரிய பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கவே மாட்டார். அதனால மாதத்தோட முதல் 15 நாட்களும் பெரிய அளவுல பண தட்டுப்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. ஏதாவது ஒரு வகையில உங்க கைகள்ல பண புழக்கம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். உங்க பாக்கெட்ல எப்பவுமே பணம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த அக்டோபர் மாதத்தோட முதல் 15 நாட்களும் இருக்கும். அதே போல சூரிய பகவான் இரண்டாவது வீட்டுல இருக்காரு அப்படின்னாலே குடும்ப வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை மட்டுப்படுத்துவார், கட்டுப்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாதத்தோட முதல் 15 நாட்களும் உங்க குடும்ப வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னாலும் பெரிய அளவுல பிரச்சனைகளா போகாம சின்ன சின்ன பிரச்சனைகளா கடந்து போயிடும். கணவனுக்கும் மனைவிக்கும் மனசுக்குள்ள மனக்கசப்புகள் இருந்தாலும் அந்த மனக்கசப்புகள் சண்டையில போய் முடியாம சமாதானத்துல முடியக்கூடிய ஒரு சூழலையும் இரண்டாவது வீட்டுல இருக்கிற சூரிய பகவான் கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுப்பார். அதே நேரம் மாதத்தோட பிற்பகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் இரண்டாவது வீடான கன்னி ராசியில இருந்து மூன்றாவது வீடான துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். மூன்றாவது வீடு அப்படிங்கிறது உங்களோட சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், உங்களோட விடாமுயற்சியை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படிங்கிறதால மாதத்தோட பிற்பகுதியில நீங்க எந்த காரியத்துல இறங்கினாலும் சரி ரொம்ப அதிக அளவுல எஃபர்ட் போட வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். தொடர்ந்து முயற்சி மேல முயற்சி நீங்க எடுத்துக்கிட்டே இருந்தா மட்டும்தான் நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள்ல வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்கும்.
முயற்சிகளை எடுக்காம நீங்க சோம்பேறித்தனமா உட்கார்ந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா பெரிய அளவிலான தோல்விகள் அல்லது வீழ்ச்சிகள் அப்படிங்கிறது அந்த காரியத்துல கண்டிப்பா வந்து சேரும். அதே சமயம் இந்த அக்டோபர் மாதத்தோட பிற்பகுதியிலையும் பணம் உங்க கைகளுக்கு வந்து சேர்றதுல பெரிய அளவுல தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. ஏதாவது ஒரு வகையில பணம் உங்க கைகளுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த பணம் உங்க கைகளுக்கு வந்து சேர்றதுக்கு முன்னாடி நிறைய நெருக்கடிகள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது கட்டாயமா ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்க சொந்தமா தொழில் செய்யறீங்க அப்படின்னா அரசாங்கம் மூலமா ஒரு சில நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து சேரலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட போட்டியாளர்கள் மூலமா உங்களுக்கு ஒரு சில நெருக்கடிகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். இதெல்லாம் விட முக்கியமா மாதத்தோட பிற்பகுதியில நீங்க ஒரு சில தவறான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் அந்த முடிவுகள் மூலமாவே உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் கடைசி நேரத்துல கை நழுவி போறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இதனால சிம்மராசி அன்பர்கள் மாதத்தோட பிற்பகுதியில ஏதாவது முக்கியமான முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா நிதானமா யோசிச்சு பொறுமையா முடிவுகளை எடுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையுமே எடுக்காதீங்க. குறிப்பா நீங்க அவசர அவசரமா எடுக்கக்கூடிய எல்லா விதமான முடிவுகளுமே உங்களுக்கு நஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்கும், எந்த வகையிலையும் லாபத்தை கொடுக்காது அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்ததா குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதத்தோட பிற்பகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாதத்தோட தொடக்கத்துல உங்களுக்கு இருந்த பொறுமை மாதத்தோட பிற்பகுதியில உங்களுக்கு கண்டிப்பா இருக்காது. எதுக்கு எடுத்தாலும் மூக்கு மேல உங்களுக்கு கண்டிப்பா கோபம் வரும். யாரா இருந்தாலும் சரி அவங்களை எதிர்த்து பேசிட்டு, அப்படி இல்லைன்னா அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறமா உட்காந்து எதுக்குடா இப்படி பேசணும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமா தான் இந்த அக்டோபர் மாதத்தோட பிற்பகுதி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களோட குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா தொழிலா இருந்தாலும் சரி, அதுவும் இல்லைன்னா உத்தியோகமாவே இருந்தாலும் சரி, நீங்க பொறுமையா இருந்தா மட்டும்தான் மாதத்தோட பிற்பகுதியில பிரச்சனைகள் இல்லாத குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். பொறுமையை கைவிட்டுட்டு அதிக அளவுல கோபப்படுறீங்க அப்படின்னா மாதத்தோட பிற்பகுதியில கண்டிப்பா ஒரு சில பிரச்சனைகளும் சிக்கல்களும் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்ததா சிம்மராசி பெண்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த அக்டோபர் மாதத்தோட முதல் 15 நாட்கள்ல உங்களோட குடும்ப வாழ்க்கை சம்பந்தமா நீங்க ஒரு சில அதிரடியான முடிவுகளை எடுப்பீங்க. ஒரு சிலர் இந்த வீட்டை விட்டுட்டு வேற வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில முடிவுகளை எடுப்பீங்க. இன்னும் ஒரு சிலர் இந்த ஊரே நமக்கு வேண்டாம், இந்த ஊரை விட்டுட்டு வேற ஊர்களுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான அதிரடியான முடிவுகளை எடுக்கிறதுக்கு கூட இந்த அக்டோபர் மாதத்தோட முதல் 15 நாட்கள்ல அதிகமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அதே சமயம் மாதத்தோட பிற்பகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மறுபடியும் உங்களுக்கு உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் அப்படிங்கிறது படிப்படியா ஏற்பட ஆரம்பிக்கும். ஏற்கனவே நீங்க உடல் ஆரோக்கிய பாதிப்புகளை சந்திச்சு அதுல இருந்து மீண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா அந்த உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் மறுபடியும் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாவே இந்த அக்டோபர் மாதத்தோட பிற்பகுதி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால சிம்மராசியில பிறந்த பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, மாதத்தோட பிற்பகுதியில உங்களோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அதிகபட்ச கவனத்தை செலுத்திட்டு வாங்க. முக்கியமா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நீங்க அதிக அளவுல முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமா இந்த அக்டோபர் மாதத்தோட பிற்பகுதி இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.